யாழ்ப்பாணத்தை இலங்கையின் பொருளாதாரத்தில் வெறுமனே ஒரு பங்காளராக மட்டுமல்லாமல் புத்தாக்கம் மற்றும் வர்த்தகத்தின் ஒரு உந்து சக்தியாக முன்னிறுத்துவதே எமது கூட்டு இலக்காகும். அதற்கு இந்த கண்காட்சியே சிறந்த சான்றாகும் என வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் என் வேதநாயகன் தெரிவித்தார். வடக்கு மாகாணத்தின் வர்த்தக பெருவிழாவான யாழ்ப்பாண சர்வதேச வர்த்தக கண்காட்சி இரண்டாயிரத்து இருபத்தாறு பதினாறாவது ஆண்டாக இம்முறை சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன் தொடக்க விழா நிகழ்வுகள் இன்று வெள்ளிக்கிழமை காலை யாழ்ப்பாணம் ரில்கோ ஹோட்டலில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஆளுநர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். தொடர்ந்து அவர் உரையாற்றுகையில், வர்த்தக கண்காட்சிகள் என்பவை வெறும் பொருட்காட்சிகள் மட்டுமல்ல, அவை பொருளாதார வளர்ச்சியின் இயந்திரங்களாகும். புதிய கூட்டு பங்காண்மைகளுக்கான கதவுகளை திறப்பதன் மூலம் இவை முதலீடுகளை தூண்டுகின்றன. சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகளுக்கு அங்கீகாரத்தையும் தன்னம்பிக்கையையும் வழங்கி வலுவூட்டுகின்றன. விவசாயம், கடற்றொழில், கைவினைப் பொருட்கள் அல்லது தொழில்நுட்பம் என யாழ்ப்பாணத்தின் தனித்துவமான தயாரிப்புகள் உலகளாவிய பார்வையாளர்களை சென்றடைவதை உறுதி செய்து பிராந்திய அபிவிருத்தியை இக்கண்காட்சி பலப்படுத்துகின்றது. எதிர்காலத்தை நோக்கிய எமது பயணத்தில் எமது கைத்தொழில்கள் உலக சந்தையில் போட்டியிடக்கூடிய வகையில் அமைவதற்கு டிஜிட்டல் மாற்றத்தை நாம் அரவணைத்துக் கொள்ள வேண்டும். அதேவேளை சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் நிலையான நடைமுறைகளில் முதலீடு செய்ய வேண்டும். யாழ்ப்பாணத்தின் அடுத்த கட்ட சுபீட்சத்தை வடிவமைக்க உள்ள எமது இளைஞர்கள் மற்றும் பெண் தொழில் முனைவோரை நாம் ஊக்குவிக்க வேண்டும். முன்மொழியப்பட்டுள்ள வடக்கு வணிக சம்மேளனங்களின் இணையம் எதிர்காலத்தில் எமது பொருளாதார அபிவிருத்தியில் மிக முக்கிய பங்காற்றும் என நான் நம்புகின்றேன். வடக்கு மாகாணத்தில் இப்போது முதலீட்டுக்கு சாதகமான சூழல் காணப்படுகின்றது. தற்போதைய அரசாங்கம் வடக்கு மாகாணத்தில் மூன்று புதிய முதலீட்டு வலயங்களை நிறுவுவதற்கான பணிகளை ஏற்கனவே ஆரம்பித்துள்ளது. வடக்கின் பல வளங்கள் இன்னமும் தொட்டுக்கூட பார்க்கப்படாமல் உள்ளன. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எமது மாகாண இளையோருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கி இலங்கையின் மொத்த தேசிய உற்பத்திக்கான வடக்கின் பங்களிப்பை அதிகரிக்க முன்வருமாறு அனைத்து முதலீட்டாளர்களுக்கும் நான் அழைப்பு விடுக்கின்றேன் என்றார். யாழ்ப்பாண வணிக மற்றும் கைத்தொழில் மன்றம் மற்றும் லங்கா கண்காட்சி மற்றும் மாநாட்டு சேவைகள் இணைந்து ஏற்பாடு செய்துள்ள இக்கண்காட்சியின் தொடக்க விழாவை தொடர்ந்து விருந்தினர்கள் மங்கள வாத்தியங்களுடன் யாழ் முற்றவெளி மைதானத்துக்கு அழைத்து வரப்பட்டனர். அங்கு நாடாவெட்டி கண்காட்சி கூடங்கள் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து ஆளுநர் மற்றும் விருந்தினர்கள் வர்த்தக கூடங்களை பார்வையிட்டனர். நானூறுக்கும் மேற்பட்ட வர்த்தக கூடங்கள் அமைக்கப்பட்டுள்ளமை சிறப்பம்சமாகும். இந்நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ கே இளங்குமரன், யாழ்ப்பாணத்துக்கான இந்திய துணை தூதுவர் ஸ்ரீ சாய் முரளி, யாழ் மாவட்ட செயலர் எம் பிரதீபன், லங்கா கண்காட்சி மற்றும் மாநாட்டு சேவைகள் நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் அர்ஜுன் தர்மதாச மற்றும் பணிப்பாளர் ஏ எஃப் எம் ஃபாரூக், யாழ்ப்பாண வணிகர் மற்றும் கைத்தொழில் மன்றத்தின் தலைவர் குலசிங்கம் வசீகரன், அதன் நிறைவேற்று பணிப்பாளர் கலாநிதி கே விக்னேஷ், லங்கா கண்காட்சி மற்றும் மாநாட்டு சேவைகள் நிறுவனத்தின் சிரேஷ்ட திட்ட முகாமையாளர் இமால்கா முல்லேகம, வர்த்தக பிரமுகர்கள் மற்றும் அனுசரணை நிறுவனங்களின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.